அவன் பல வருஷங்களாக ஷோபாவை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறான். அவள் மீது வெறித்தனமான காதலை வளர்த்து வைத்திருக்கிறான். காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொத்திக் கொண்டு போவது போல புதிதாக வந்த ஒருவனுக்கு அவள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இதற்கும் அவன் அவளிடம் அத்துமீறி நடந்தது கூட இல்லை. புனித்துக்கு இது தாங்க முடியாத ஏமாற்றமாக இருந்தது. டே ராஸ்கல், நீ மரியாதை அவகிட்ட இருந்து தள்ளி நில்லு. இன்னொரு தடவை உன் கை அவன் மேல பட்டுச்சுன்னா கண்டிப்பா அதை நான் துண்டு துண்டா வெட்டிடுவேன் என்று ஆவேசத்துடன் கத்திய புனித் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கண்ட்ரோலை இழக்க ஆரம்பித்திருந்தான். அதே ஆவேசத்துடன் அவன் ஹரிஷை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்திருந்தான். அவன் தன் கட்டுப்பாட்டை இழந்து ஹரிஷ் மீது பாய தயாரானான். எதுக்காக இப்படி கத்தி நீ என் வருங்கால ஒய்ஃபை பயமுறுத்துற? ஹரிஷ் ஷோபாவின் கைகளை ஆதரவாக பிடித்தபடி புனித்தை அலட்சியமாக பார்த்தான். இதை ஷோபாவே எதிர்பார்க்கவில்லை. ஆரம்பத்திலிருந்தே தனக்காக பரிந்து பேசிய ஷோபாவுக்கு உதவி செய்யலாம் என்று ஹரிஷ் முடிவெடுத்திருந்தான். அதுவுமின்றி பிடிக்காத ஒருவனை திருமணம் செய்ய சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று நினைத்தவன் அப்படிப்பட்ட ஒருவனிடமிருந்து அவளை காப்பாற்ற நினைத்தான். ஆத்திரத்தின் உச்சக்கட்டத்தை அடைந்த புனித் எட்டி ஹரிஷின் சட்டையை பிடித்தான். நான் சொல்றது உனக்கு கேட்கலையா? இன்னும் ஒரு வார்த்தை பேசினாலும் உன்னை கொன்றுவேன். முதல்ல என் ஷோபாவோட கையை விடு என்று அவன் வெறி பிடித்தவன் போல கத்தினான். நீ முதல்ல அவரோட சட்டையை விடு சொன்னபடி ஷோபா அவனை வலுக்கட்டாயமாக பிடித்து தள்ளிவிட்டாள். இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். ஹரிஷ் என்னோட வருங்கால ஹஸ்பண்ட். இன்னொரு தடவை இந்த மாதிரி நீ ஏதாவது ட்ரை பண்ணேனா அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாத மாதிரி பண்ணிடுவேன். ஒற்றை விரலை நீட்டி ஷோபா எச்சரிக்க அவளுடைய வார்த்தைகள் புனித்தை ஒரு இடி போல தாக்கியது. அவன் அதிர்ச்சியில் சில அடிகள் பின்வாங்கினான். அப்போது திடீரென மூன்றாவதாக ஒரு நபர் அந்த வீட்டிற்குள் நுழைந்தார். யாராவது வீட்டில் இருக்கீங்களா என்ற குரலை கேட்டதும் அவர்கள் எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். கையில் ஒரு சிவப்பு பெட்டியுடன் நதியா அங்கு நின்று கொண்டிருந்தாள். மேடம், நீங்களா? புனித் அவளை மரியாதையுடன் வணங்கினான். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நதியா அவனுடைய வழிகாட்டியாக இருந்தாள். மேலும் அவனது குடும்பத்தின் செல்வாக்கின் மூலம் ஹெர்பல் மெடிசனில் புனித் ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்தை பிடித்தான். கிட்டத்தட்ட ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் நுழைவதற்கான தகுதியையும் அவன் நெருங்கிவிட்டான். ஒரு வகையில் அந்த வெற்றிதான் வீரவேல் குடும்பத்தின் மூத்த பெண் வாரிசை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையையும் அவனுக்கு கொடுத்தது. வணக்கம் மேம். ஷோபாவும் கிருபாவும் ஒரே நேரத்தில் அவளை வணங்கினார்கள். ஓரமாக நின்றிருந்த பாடிகார்ட்ஸ் கூட அவளை மரியாதையுடன் வணங்கினார்கள். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் தலைவி என்ற பதவி அவளுக்கு பெரும் மதிப்பையும் மரியாதையையும் தந்திருந்தது. யாராக இருந்தாலும் அவளை நல்ல மரியாதையுடன் நடத்தினார்கள். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் மூத்த தலைவருடன் அவளுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக வதந்தி பரவியது. எனவே அவளை புண்படுத்துவது ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியுடன் மறைமுகமாக சவால் விடுவதற்கு சமம் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டனர். அதில் ஹரீஷ் மட்டும்தான் விதிவிலக்கு. அவன் மட்டும்தான் எல்லோரையும் ஒரே மாதிரியாக நடத்தினான். எல்லோரையும் பார்த்து நட்பாகச் சிரித்த நதியா அப்போதுதான் அங்கு ஹரீஷ் நிற்பதை பார்த்தாள். அவளுடைய கண்களில் அந்த உற்சாகம் தெரிய புருவத்தை ஆச்சரியத்துடன் உயர்த்தினாள். அவளை அங்கு எதிர்பார்க்காத ஹரீஷும் கிட்டத்தட்ட அதே வியப்புடன் தான் இருந்தான். ஆனால் அவன் எதையும் பெரிதாக வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அப்போதுதான் ஷோபா ஹரீஷின் கைகளை பிடித்து கொண்டிருப்பதை நதியா கவனித்தாள். அவர்கள் இருவரும் நெருக்கமாக நின்று கொண்டிருப்பதை பார்த்து நெற்றியை சுருக்கியவள் குழப்பமாக உணர்ந்தாள். ஹரீஷுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்போ ஷோபாவுக்கு புனித்த பிடிக்கலையா?
அவன் ரொம்ப நாளாக அது பின்னாடி சுத்திட்டு இருக்கானே, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏன் கை கோத்துட்டு நிற்கிறாங்க? நதியாவுக்குள் பல கேள்விகள் முளைத்தது. அவள் அமைதியாக அதை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் நதியாவின் அமைதியை பார்த்தவர்கள் நதியாவுக்கு ஹரிஷ் எந்த மரியாதையையும் கொடுக்காததால் தான் அவள் கோபத்துடன் இருப்பதாக கற்பனை செய்தார்கள். இடியட், உன் எதிரில் நிற்கிறது யாருன்னு கூட உனக்கு தெரியாதா? உடனே குனிஞ்சு வணக்கம் சொல்லு, புனித் ஹரிஷை திட்டினான். ஆனால் அப்போதும் ஹரிஷ் அசையாமல் நிற்க, புனித் மாமா சொன்னது உனக்கு கேட்கலையா? அவங்க நதியா சரவணன், அவங்க ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட தலைவர்கள் ஒருத்தர், அவங்களையே அவமானப்படுத்துறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். கிருபாவும் தன் பங்குக்கு ஹரிஷின் மீது எரிந்து விழுந்தாள். ஏற்கனவே அவன் மீது கடுப்பில் இருந்த அவள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள். ஆனால் அதன் பிறகும் ஹரிஷ் அமைதியாகவே நிற்க இப்போது ஷோபாவுக்கு கவலையாக இருந்தது. ஆனால் கிருபாவுக்கும் புனித்துக்கும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தது. நதியா போன்ற சக்தி வாய்ந்த ஒரு நபரை ஹரிஷ் அவமானப்படுத்தியதால் அவனது வாழ்க்கை அநேகமாக முடிந்துவிட்டது என்று அவர்கள் கனவு கண்டார்கள். ஆனால் அங்கிருந்த எல்லோருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக, ஹரிஷ் எதுக்காகவும் என்கிட்ட மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்றாள் நதியா. கடைசியாக ஹரிஷ் அவளுக்கு செய்த உதவியை நதியா ஒருபோதும் மறக்க மாட்டாள். ஹரிஷின் தயவால் கணபதி உயிர் பிழைத்து விட அவரது குடும்பம் நதியாவை ரொம்ப மரியாதையுடன் நடத்தினர். அது மட்டுமின்றி ஹரிஷை அவர்கள் ஒரு கடவுளைப் போல கொண்டாடினார்கள். அப்படி இருக்கும்போது அவன் நதியாவை பார்த்து வணங்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஹரிஷ் தனக்கு ஸ்பெஷலாக எந்த மரியாதையும் கொடுக்க தேவையில்லை என்று நதியா சொன்னதை கேட்டு கிருபாவும் புனித்தும் முகத்தை சுளித்தனர். இப்படி ஒரு ட்விஸ்டை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன இன்னைக்கு வீடே ரொம்ப கலகலன்னு இருக்கு? கேட்டுக்கொண்டே தன் மனைவியுடன் உள்ளே வந்தார் மணிவேல். போகும் வழியில் அவருடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அவர்கள் பாதி வழியிலேயே திரும்பி வந்திருந்தார்கள். ஹலோ மிஸ்டர் மணிவேல், நதியா லேசா தலைகுனிந்து அவருக்கு மரியாதை கொடுக்க நதியாவை பார்த்த மணிவேல் மகிழ்ச்சி அடைந்தார். Hi Nadiya, what a surprise! என்ன அதிசயமா எங்க வீட்டு பக்கமெல்லாம் வந்திருக்கீங்க என ஆச்சரியத்துடன் கேட்டவர் அப்படியே அங்கிருந்த சூழ்நிலையையும் கவனித்தார். ஒரே பார்வையில் அங்கு என்ன நடந்திருக்கும் என்பது அவருக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் அவர் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அங்கிருந்த பாடிகார்ட்ஸை பார்த்தவர் இப்போதைக்கு அவர்களின் உதவி தேவையில்லை என்று கலைந்து போகச் சொன்னார். அவர்களும் நிம்மதி பெருமூச்சுடன் எழுந்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். மீண்டும் நதியாவை பார்த்தவர், இன்னும் நீங்க வந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லலையே என்று கேட்டார். மணிவேல் சார், இன்னைக்கு நான் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச வந்தேன். மொதல் விஷயம் என் ஸ்டூடெண்ட்டோட கல்யாணம். இங்கே நிற்கிற புனித்துக்கு உங்கள் மூத்த பொண்ணை கேட்டு வந்திருக்கேன். அவளை புனித் ரொம்ப நாளாக காதலிச்சிட்டு வரான். அதனால் அவனோட குடும்பத்தை சார்பாக ஒரு மரியாதையான இடத்துல இருக்கிற நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். ஒரு சிரிப்புடன் சொன்ன நதியா தன் கையில் இருந்த சிவப்பு பெட்டியை திறந்தாள். அடுத்த நொடியே அந்த பெட்டியில் இருந்து வண்ணமயமான ஒளி வெளிப்பட்டதை எல்லோரும் பார்த்தனர். இது கிளாஸ் பவுடர் பில் தானே? அந்த பெட்டியை பார்த்து கொண்டே ஹரீஷ் தான் முதலில் சொன்னான். ஹரீஷ், உனக்கு இந்த டேப்லெட்டை பற்றி தெரியுமா? நதியாவின் பரிசை உற்று பார்த்தபடி மணிவேல் கேட்க, ஒருத்தர் அவங்களோட பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கான ஃபவுண்டேஷன், அதாவது அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த டேப்லெட்டை எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ட்ரைனிங் நடக்கும்போது அவங்களுக்கு எங்கேயாவது உள்காயம் பட்டுச்சுன்னா அதை சீக்கிரமாக சரி பண்ணுறது தான் இதோட முக்கியமான வேலை. ஆனால் இந்த ஹரீஷ் ஒரு கணம் தயங்கி நிறுத்த எல்லோரும் அவனுடைய முகத்தையே பார்த்தனர். இது பெண்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஹரீஷ் சொன்னதை கேட்டதும் எல்லோரும் மணிவேலின் மனைவியை பார்த்தனர். அந்த குடும்பத்தில் அந்த மாத்திரை அவசியமாக தேவைப்படும் ஒரே ஆள் அவள்தான். மணிவேலுடைய மனைவியின் பெயர் யமுனா. ஏறக்குறைய இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் மணிவேலும் யமுனாவும் ஒரு பயணத்தில் இருந்தபோது அவர்களின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்ந்தது. அதில் யமுனா கிட்டத்தட்ட உயிரிழக்கும் நிலைக்கு சென்றிருந்தாள். அந்த சண்டையின் போது மணிவேலை காப்பாற்றுவதற்காக யமுனா குறுக்கே வர அதிர்ஷ்டவசமாக இருவரும் உயிர் தப்பினர். ஆனாலும் யமுனாவின் நிலை மோசமாகத்தான் இருந்தது. அப்போது கதிர்தான் அவர்கள் இருவரையும் காப்பாற்றினார். அதனால்தான் அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மணிவேலுக்கும் யமுனாவுக்கும் திருமணம் நடந்திருக்கவில்லை. அவர்கள் திருமணத்திற்கு உறவினர் மத்தியில் எதிர்ப்பு இருந்தது. யமுனாவை சிறப்பான தகுதியுடன் திருமணம் செய்து கொள்வதற்காக மணிவேல் தன்னுடைய குடும்பத்தின் தலைவராகும் வரை காத்திருந்தார். அதன் பிறகு அவர்கள் திருமணம் செய்து கொண்டு அடுத்தடுத்து குழந்தைகள் பிறந்தாலும் அந்த தாக்குதலின் காரணமாக யமுனாவின் உடலில் நிறைய உள்காயங்கள் இருந்தது. மணிவேல் எவ்வளவு முயற்சி செய்து அவளை குணப்படுத்தினாலும் அவள் முற்றிலும் பழைய நிலைமைக்கு திரும்ப இந்த கிளாஸ் பவுடர் பில் தேவைப்பட்டது. ஆனால் அதற்கான ஃபார்முலா ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. மேலும் அதை உருவாக்கும் திறன் கொண்ட ஹெர்பலிஸ்டுகளும் குறைவாகவே இருந்தனர். அதனால் இத்தனை ஆண்டுகளாக மணிவேல் தான் யமுனாவை கவனமாக பார்த்து கொண்டார். அவளுக்கு நடந்ததை நினைத்து அவருக்கு எப்போதும் ஒரு குற்ற உணர்வு இருந்தது. அந்த நேரத்தில் யமுனா மட்டும் குறுக்கே வராமல் இருந்தால் மணிவேல் தான் காயப்பட்டிருப்பார். அதனால் தான் மனைவி என்ன சொன்னாலும் முடிந்தவரை எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவளுக்கு ஆதரவாகவே நடந்து கொண்டார். ஹரீஷ் அந்த டேப்லெட்டை பற்றி சொல்லி முடித்ததும் அந்த இடம் சில நிமிடங்கள் அமைதியில் மூழ்க மணிவேல் தான் முதலில் பேச்சை தொடங்கினார். நதியா, நாம ஏன் அந்த ரெண்டாவது விஷயத்தை பற்றி பேசக்கூடாது என்று அவர் கேட்கவும் புனித், கிருபா, நதியா மூன்று பேரும் திகைப்புடன் பார்த்தனர். தன் மகளை புனித்திற்கு திருமணம் செய்து கொடுப்பதில் மணிவேலுக்கு விருப்பமில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். நான் ரெண்டாவதா பேச வந்த விஷயம் உங்க ஃபேமிலி முழுசா ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் இணையணுங்கிறது தான். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு சிரிப்புடன் கேட்ட நதியா, புனித்துக்கும் சோபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா இந்த கிளாஸ் பவுடர் பில்லை நான் உங்களுக்கு தருவேன். அதே மாதிரி நீங்கள் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் ஜாயின் பண்ணீங்கன்னா நாம் எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக நெருக்கமானவங்களாக மாறுவோம். எல்லா சுச்சுவேஷன்லேயும் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி உங்களுக்கு துணையாக நிற்கும் என்று நதியா முடிந்தவரை நன்றாகவே அவரை பிரெயின் வாஷ் செய்தாள். வாவ் அப்பா, ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நாம் இதை மிஸ் பண்ணக்கூடாது. கிருபா உற்சாகமாக குதித்தாள்.
புனித் இதை நினைத்து பெருமைப்பட்டான். தன்னால் தான் மணிவேல் குடும்பத்திற்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக நினைத்தான். ஆனால் ஹரிஷ் இதையெல்லாம் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளுமே அவர்களுடைய பக்கத்தை வலுப்படுத்த ஊரில் உள்ள முக்கிய புள்ளிகளை தங்களுடன் இணைக்க முயற்சிக்கிறார்கள் என்பது அவனுக்கு நன்றாக விளங்கியது. இப்போது ஹரிஷை நக்கலாக பார்த்த புனித், பாத்தியா, இதான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற வித்தியாசம். நதியா சரவணன் என்னோட வழிகாட்டியா இருக்காங்க. அதோட எனக்காக இந்த கிளாஸ் பவுடர் பில்லை தர தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிள் குடும்பத்தை ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட இணைச்சிக்கவும் ரெடியாக இருக்காங்க. ஸோ ஷோபாவுக்கு நான் தான் தகுதியானவன். ஸோ நீ உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உடனே இங்கிருந்து கிளம்புற வழியை பாரு என்று சொன்னான். மணி, இது உண்மைதானா என யமுனா சந்தோஷமாக கேட்டாள். இத்தனை வருடங்களாக அவளை குணப்படுத்துவதற்காக மணிவேல் எத்தனை முயற்சிகளை செய்துவிட்டார். அவர்கள் தலைக்கு மேல் தொங்கும் கத்தியைப் போல இந்த பிரச்சனை ஒரு சுமையாகவே இருந்து வந்தது. நதியா மூலம் அதற்கு ஒரு முடிவு கிடைத்ததை நினைத்து அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய மணிவேலோ இன்னும் மௌனமாகத்தான் நின்று கொண்டிருந்தார். கிளாஸ் பவுடர் பில் அவருக்கு ரொம்பவே முக்கியமானதுதான். அதற்காக தன் மகளின் வாழ்க்கையை பலியிட அவர் தயாராக இல்லை. தன் மகளின் மனதை அறிந்திருந்த அவருக்கு ஷோபா புனித்துடன் சந்தோஷமாக வாழ மாட்டாள் என்று தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பிடிக்காத வாழ்க்கையில் மகளை தள்ளிவிட அவருக்கு விருப்பமில்லை. அதற்கு மேல் மணிவேல் ஏற்கனவே ஒருவனை தன் மகளின் கணவனாக கற்பனை செய்து வைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் மணிவேல் குடும்பம் நீண்ட நாட்களாக பொது வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கிறது. அதனால் அவர்கள் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. அங்கிள், நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஷோபாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஃபேமிலிக்கும் இடையில ஒரு பிரிக்க முடியாத பந்தம் உருவாகும். அப்புறம் இந்த ஏரியா மொத்தமும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். நம்மளோட பவருக்கு முன்னாடி யாராலும் நிற்க கூட முடியாது. புனித் உற்சாகத்துடன் சொன்னான். அவன் இந்த நாளுக்காக ரொம்ப வருடங்களாகவே காத்திருந்தான். நதியா, நான் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர சம்மதிக்கிறேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த டேப்லெட் எனக்கு தரணும். மணிவேல் நதியாவிடம் நேரடியாக கேட்டார். அதை கேட்டு முகத்தை சுளித்த நதியா, என்ன சொல்கிறீங்க? நான் சொன்னதை நீங்கள் சரியாக கவனிக்கலையா? இந்த டேப்லெட் புனித்துக்கும் ஷோபாவுக்கும் இடையில நடக்க போகிற கல்யாணத்துக்கான என்னோட பரிசு என்று உறுதியான குரலில் கூறினாள். அவளுடைய அர்த்தம் மிகவும் தெளிவாக இருந்தது. மணிவேலுக்கு அந்த டேப்லெட் வேண்டுமென்றால் அவர் கல்யாணத்திற்கு சம்மதித்தே ஆக வேண்டும். அப்படின்னா நாம பேசுறதுக்கு எதுவும் இல்லை. தோள்களை குலுக்கிய மணிவேல் வாசல் பக்க கதவை கை காட்டினார். மணி, அப்பா! யமுனாவும் கிருபாவும் ஒரே நேரத்தில் கத்த அவர்களை திரும்பி பார்த்த மணிவேல், இதான் என்னோட முடிவு என்று ஒரே வரியில் பதில் சொன்னார். அதை கேட்டதும் புனித்தின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து கொடூரமாக மாறியது. நதியாவும் கிளாஸ் பவுடர் பில்லும் தன்னுடைய பக்கத்தில் இருந்ததால் எப்படியாவது மணிவேலை சம்மதிக்க வைத்து விடலாம் என்று அவன் நினைத்தான். அவர் இப்படி ஒரு வாய்ப்பை நிராகரிப்பார் என்று அவன் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. மணிவேல் சார், நீங்க ஏன் இதை வேண்டான்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
உங்கள் குடும்பம் ரொம்பவே பெருசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் நிறையவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் என்னோட ஸ்டூடெண்ட் புனித்தோட ஃபேமிலியும் சாதாரணமானவங்க கிடையாது. இந்த கல்யாணம் ரெண்டு ஃபேமிலிக்குமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். உங்கள் மகளுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டாமா? அதுவும் இல்லாமல் இந்த டேப்லெட் கிடைக்காம உங்கள் ஒய்ஃப் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சொன்ன நதியாவின் முகத்தில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. நதியாவின் கேள்விக்கு உடனடியாக பதில் சொல்லாமல் தன்னை சுற்றி நின்ற எல்லோரின் முகங்களையும் நிதானமாக பார்த்த மணிவேல் கடைசியாக அவளின் பக்கம் திரும்பி, நதியா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். என் பொண்ணுக்கும் என் ஃப்ரெண்டோட பையன் ஹரீஷுக்கும் தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் என்று தெளிவாக தன்னுடைய கணீர் என்ற குரலில் கூறினார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.